ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இன்றைக்கி எபிசோடு ஃபுல்லாக வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாரு நம்மளோட மனோஜ். ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் இன்றைக்கி டேக் ஓவர் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. யதார்த்தமான நடிப்பை வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம சீரியலுக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார்கிட்ட வந்து அந்த மொட்டத்தலை ஃப்ரெண்ட் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா? இன்றைக்கி வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு சாமியார் முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து மனோஜை சாமியாருக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. சாமி, இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாப்புல, ஒரு வேலை இல்லாமல், அவருக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம மனோஜ் வந்து ஆரம்பிச்சாருங்க. ப்ரோ இருங்க இருங்க, முதல்ல இவருக்கு வந்து எனக்கு குறி சொல்கிற அளவுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு தெரிய வேண்டாமா? நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி, உங்களுக்கு எந்த இந்த தொழிலை உங்களுக்கு வந்து எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் மனோஜ் வந்து கேட்குறாரு. அந்த சாமியாருக்கு வந்து உடனே கோவம் வந்துடுது. உனக்கு எதிரி வந்து உன்னோட வாய் தான், வேறு எதுவுமே கிடையாது. நீ வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா அது காரணமே உன்னோட வாய் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் இப்போ நீ நான் என்னை வந்து சோதிச்சு பார்க்குற அப்படி தானே? இப்போ நீ இங்கே எதுக்கு வந்திருக்கன்னு நான் வந்து சொல்லட்டுமா? உனக்கு வந்து ஒரு வேலை இல்லை, இப்போ வந்து உனக்கு ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்து உனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுக்கு வந்து பணம் க வந்து நீ கட்டணும். ஆனால் அது கட்டுறதுக்கு உன்கிட்ட வந்து பணம் இல்லை. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்க தானே இங்கே வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அசந்து போயிடுறாரு மனோஜ். உடனே எப்படி ப்ரோ அப்படியே சொல்கிறாரு அப்படின்னதும், பாத்தியா அதுதான் அவரோட டேலண்ட், அவரை போய் நீ சோதிச்சு பார்க்க பாத்தியே அப்படின்ற மாதிரி அந்த மொட்டத்தலை ஃப்ரெண்ட் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆமாம் சாமி, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்ட் தான், பணத்துக்கு தான் நான் படாத பாடு படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நீ ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு இருக்காரு. கண்ணை மூடிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து விபூதியெல்லாம் இப்படி வச்சு தூவுறாரு. தூவிட்டு உடனே வந்து சொல்கிறாங்க, போ போய் பிச்சை எடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து மனோஜ் வந்து சொல்கிறாங்க, என்ன சாமி இது, பிச்சை எடுக்காமல் இருக்கணுன்றதுக்காக தானே நான் வந்து உங்களையே பார்க்க வந்திருக்கேன், நீங்கள் என்னென்ன போய் பிச்சை எடுன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு மனோஜ். உடனே வந்து அவங்க ஃப்ரெண்டுமே கேட்குறாங்க. இப்படி சொன்னதுமே அவங்க ஃப்ரெண்டுக்கு செம சிரிப்பு வந்துடுது. அந்த சிரிப்பெல்லாம் அடக்கிட்டு என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அந்த சாமியார் வந்து சொல்கிறாங்க, அதுதான் உனக்கு பரிகாரம், நான் சொல்கிற மாதிரி நீ வந்து போய் செஞ்சேன்னா நீ வந்து கோடீஸ்வரன் ஆயிடுவ. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நான் சொல்கிற கோயிலில் போய் நீ வந்து பிச்சை எடுக்கணும். அது வரைக்கும் யார் வந்தாலும் போனாலும் சரி, யார் என்ன கொடுத்தாலும் சரி, பச்சை தண்ணி உன் பல்லில் வந்து படக்கூடாது, எதுவுமே சாப்பிடக்கூடாது. அப்படி வந்து நீ பிச்சை எடுத்துட்டு அந்த பிச்சை எடுத்து வர்ற காசை வந்து கொண்டு போய் அந்த கோயில்லையே உண்டியலில் வந்து காணிக்கையாக போட்டணும். அதுக்கப்புறம் பாரு நீ வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவ, நான் சொல்கிறத செய்யப்போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து காணிக்க வைங்க ப்ரோ அப்படின்றாரு அந்த ஃப்ரெண்டு. உடனே ஐயோ ப்ரோ என்கிட்ட வெறும் நூறுரூவா தான் இருக்குது அப்படின்னா குடு குடு முதல்ல அதை கூட, அதுதான் நீ கோடீஸ்வரன் ஆக போறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கி தட்டில் வச்சுட்டு மனோஜ் வந்து வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. என்ன ப்ரோ இந்த சாமி இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் சொன்னது மட்டும் நீ செஞ்சேன்னு வையேன் அப்படியே வந்து நடக்கும், வா வா நிறைய எக்யூப்மெண்ட்லாம் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எந்த கோயிலுன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மீனாவை வந்து தூக்கிட்டு மலை ஏறினார்ல நம்மளோட முத்து, அந்த கோயில் தான். அந்த கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. இப்போ எதுக்கு ப்ரோ இந்த கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னா, அப்புறம் சாமியார் சொன்ன மாதிரி நீ சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் பிச்சை எடுக்க வேணாமா, அதுக்கு இந்த கோயில் தான் பர்ஃபெக்டான கோயில், இந்த கோயிலில் தான் நிறைய கூட்டம் வரும், வா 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 உனக்கு காஸ்டியூம் சேஞ்செல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காஸ்டியூம் எல்லாம் மாற்றி விட்டு பிச்சை கட்டுக்கிறவங்க போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பழைய துணியெல்லாம் போட வச்சு பிளாக் மேக்கப்லாம் போட்டு விட்டு மனோஜுக்கு பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து அப்படியே அச்சு அசல் ஒரு பிச்சை எடுக்கிறவங்க மாதிரியே வந்து மேக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கிறாரு ஃப்ரெண்டு. இது எல்லாமே செஞ்சும் ஏதோ ஒன்று இடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வேறு ஒன்றுமே இல்லைங்க, ஒரு கண்ணாடி போட்டிருக்காருல, அது வந்து ரிச் லுக்கு கொடுக்குதா அப்படின்ட்டு அந்த கண்ணாடி விட வாங்கிக்கிறாரு. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாரு, ப்ரோ ப்ரோ கண்ணாடி இல்லைன்னா எனக்கு வந்து தூரத்தில் இருக்கிறதெல்லாம் தெரியாது ப்ரோ அப்படின்னதும், பிச்சை எடுக்கிறதுக்கு எதுக்கு கண்ணாடி கொடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நான் போயிட்டு லஞ்ச் டைமில் வந்து வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிடுறாரு. போய் வந்து அங்கே ஐக்கியமாக அங்கே போய் உட்காந்து பிச்சை எடு அப்படின்ட்டு இடத்தெல்லாம் காட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் இவர் போய் அங்கே உட்காந்தா, யோ யோ யாரையா நீ, எங்களுக்கு போட்டு எங்கள் பிச்சை எடுக்க வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அங்கே இருக்கிற மற்ற பிச்சைக்காரங்கெல்லாம். உடனே இவர் வந்து சொல்கிறாரு, நான் ஒன்றும் தொழிலுக்காக பிச்சை எடுக்க வரல, நான் வந்து பரிகாரத்துக்காக எடுக்க வந்திருக்கேன்னு சொன்னதும் சுற்றி இருக்கிறவங்களாம் அப்படி சிரிக்கிறாங்க. ஓ ஓ அந்த கேஸா நீ, சரி சரி எடு எடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நல்லா இவர் வந்து அம்மா தாயே அப்படின்ற மாதிரி கேட்குறாரு மனோஜ். உடனே வந்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் திட்டுறாங்க, ஏய் தம்பி இப்படி கேட்டால் எப்பட்றா பிச்சை கிடைக்கும், நல்லா சத்தமாக கேளு, அம்மா அப்பா பிச்சை போடுங்க அப்படின்னு சத்தமாக கேளு அப்படின்ட்டு ட்ரைனிங் எல்லாம் வேற கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் பிச்சை போட்டு போகிறாங்க. உடனே அந்த பக்கத்தில் இருக்கிறவர் வந்து சொல்கிறாரு, ஏய்யா தட்டு நிறைய இவ்வளோ காசு இருந்தால் யார் யார் பிச்சை போடுவாங்க, முதல்ல இது எல்லாத்தையும் எடுத்து உள்ள வை, தட்டு காலியாக இருந்தால் தான் பிச்சை போடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் டைம் வந்து ஆகிடுது. உடனே வந்து ஐயோ பசிக்குதே அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்கிறாங்க. இங்கே பக்கத்தில் கடைலாம் எதுவும் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு. இங்கே ஏது கடை, ஃபுட்டை ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து ஒருத்தவங்க டெலிவரி பண்ணிட்டு போகிறாங்க. தம்பி தம்பி வா, ஃபுட்டு வந்து வந்துருச்சு, வந்து பிரியாணியை வந்து ஒரு கட்டு கட்டு வா அப்படின்னதும் பிரியாணியா அதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விட்டால் நம்ம மனோஜ் வந்து அங்கேயே செட்டில் ஆகிடுவார் போல். அந்த மாதிரி வந்து கேரக்டரோட நல்லா ஒன்றிட்டார் அவர். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்தால் அதுக்குள்ளார நம்ம மொட்டத்தில் ஃப்ரெண்டு வந்துடுறாரு. ப்ரோ ப்ரோ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அதுவா ப்ரோ, வேற ஒன்றும் இல்லை, பசிக்குதுன்னு சொன்னேன்னா என் பக்கத்தில் இருந்தவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, அதுக்கு தான் சாப்பிட்லான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. உடனே வந்து அந்த மொட்டத்தில் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாரு, உனக்கு அந்த சாமியார் சொன்னது ஞாபகம் இல்லையா, சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் பச்சை தண்ணி உனக்கு பல்லில் படக்கூடாது, புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பிரியாணி வாங்கி அவர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. இது என்னடா இது மனோஜ்க்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் வந்து பிச்சை எடுக்கிறதுக்காக போய் உக்காந்துடுறாரு. மறுபடியும் உக்காந்து எல்லாம் பிச்சைலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து வராங்க நம்ம மீனா. நம்ம மீனா வர்றதை வந்து பார்த்துடுறாரு மனோஜ். பார்த்துட்டு ஐயோ இவ எங்கே இங்கே வரா, இவ பார்த்துட்டா போய் வீட்டில் சொல்லிடுவாளே அப்படின்ற மாதிரி ஒரே பயமாகி போயிடுது. உடனே வந்து வச்சிருக்கிற துண்டில் வந்து முகத்தை வந்து மறைச்சிக்கிறாங்க. அதுக்குள்ளார மீனா வந்து கிராஸ் பண்ணும்போது மனோஜ் வந்து பார்த்துடுறாங்க. ஸ்டெப்ஸு ஏற போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து பார்க்குறாங்க. மீனா வந்து அது மனோஜ் தான் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஷாக் ஆயிடுறாங்க. அதோட தொடரும் போட்டு நாளை அப்படின்னு காட்டுறாங்க. அப்போ அண்ணாமலையும் விஜயாவும் ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏங்க இவன் பண்ணுற கூத்துக்கு ஒரு அளவே இல்லையா, பாருங்க பிச்சைக்காரங்களெல்லாம் வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு வரான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனாவும் முத்துவும் சொல்கிறாங்க, வேணாத்த நீங்கள் தெரிஞ்சால் வருத்தப்படுவீங்க அப்படின்னதும் அவர் யாருன்னு தெரியாமல் அப்படின்றாங்க. அது என்னடி பிச்சைக்காரனை போய் அவரை இவருன்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து அம்மா அப்படின்றாரு. ஐயோ ஐயோ இப்படியெல்லாம் என்னை கூப்பிடாதையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த துண்டை வந்து விலக்கி காட்டுறாரு மனோஜ். பார்த்துட்டு விஜய் அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த காமெடி எபிசோடு வந்து நாளைக்கும் செமையாக கண்டினியூ ஆக போகுது. இன்றைக்கி வந்து ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணிட்டார் மனோஜ். செமையாக வந்து பண்ணியிருந்தார். ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக அந்த முகத்தை வந்து அப்பாவித்தனமாக வச்சுக்கிட்டு அவர் பண்ணுறது அந்த எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக பாராட்டப்பட வேண்டிய நடிப்பு. ஸோ நாளைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம முத்துவும் வச்சு செய்ய போகிறாங்க. நல்லா வந்து விஜயாவும் வந்து ஐயையோ என்னடா நம்ம பையனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை அப்படின்ற மாதிரி யோசிக்க போகிறாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடுக்காக நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் வெயிட் பண்ணுறீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.